இஸ்லாத்தில இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு பிறகு எடுத்துக்கொண்டாலும் சரி, இஸ்லாத்தில் இருக்கிற அளவுக்கு கண்ணியத்தை பெற்றவர்களாக வேற எந்த மார்க்கத்திலும் அவர்கள் பெறவே முடியாது. எந்த மார்க்கத்திலையும் எந்த சமுதாயத்திலையும் இந்த மாதிரியான கண்ணியம் பெற முடியாது என்பதை முஸ்லிம் பெண்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அளவுலதான் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது. இதெல்லாம் வந்து நம்மளை நாமளே பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களாக போயிடும். பெண்களுக்காக இருக்கு இதற்குன்னு சொல்லி அதையெல்லாம் விட நம்மகிட்ட உள்ள குறைகளை திருத்துவதற்கு தான் இந்த நிகழ்ச்சிகளை பயன்படுத்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் ரஹீம் அவர்கள், அப்துல் ரஹீம் அவர்கள் இந்த பகுதியில் நிலவுகிற சில அவலங்களை எனக்கு சொன்னார்கள். இஸ்லாத்தில் பெண்கள் நிலைன்னு நம்ம அந்த பெண்களுடைய சிறப்புகளையும் உரிமைகளையும் வரிசையா பேசலாம் தான் நான் வந்தது. அதை சுருக்கிட்டு வேற விஷயத்துக்கு போறது காரணம் என்னன்னு கேட்டா, இங்க இந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் சினிமாவில் துணை நடிகைகளாக நடிப்பதற்கும் நடனம் ஆடுவதற்கும் இன்ன பிற தவறான காரியங்கள்ல ஈடுபடுவதற்கும் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் புறப்பட்டு போகிறார்கள். ரொம்ப அவலமாக இருக்கிறது என்று சொன்ன பெரிய அதிர்ச்சி. தமிழகத்தில் நம்ம எத்தனை ஊர்களுக்கு போயிருக்கிறோம், இப்படியான ஒரு நிகழ்வு நடப்பதை முத முதல்ல கேள்விப்படுறோம். இந்த சமுதாயத்தில் முஸ்லீம் சமுதாயத்து பெண்களிடத்தில் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு நடவடிக்கை இருக்குது என்பதை இப்பதான் முத முதல்ல கேள்விப்படுறேன். எனக்கு தெரிஞ்சு நான் எவ்வளவு ஊர்களுக்கு போயிருக்கிறேன். அப்ப நம்ம அது விஷயத்தில் தான் இப்ப கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. சும்மா உரிமை இருக்கு பெருமை அடிச்சுட்டு போறதுக்காக கவனம் செலுத்தக்கூடாது. அப்ப ஒரு விஷயத்தை தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் காரணத்தையும் சொன்னார். என்ன காரணம்? பெண்கள் இந்த மாதிரி போவதற்கு காரணம் வறுமை அப்படிங்கிறது. வறுமை எல்லாம் ஒரு சாக்கு. கெட்டு போறவனுக்கு வந்து ஏதாவது ஒரு சாக்கு தேடுவான். ஒரு பக்கத்துல கேட்டா வசதியான மேல்தட்டு குடிமக்கள் மத்தியில ரொம்ப ஒழுக்கங்கள்லாம் இருக்கு. அவனை கேட்டா பணம் காரணமா, ஏன்டா அப்படிலாம் நடக்கிறாங்க, ஏன் சோசியலா பழகுறான்னு சொல்லிட்டு தருதலை அலைகிறாங்கன்னு கேட்டு பாருங்க, பணம் காரணங்கிறான். ஏன்டா அந்த மாதிரி பொம்பளையில போறாங்கன்னு கேட்டா வறுமை காரணம். இதெல்லாம் காரணம் கிடையாது. வறுமையும் காரணம் கிடையாது, செல்வமும் காரணம் கிடையாது. உனக்கு Islam இதயத்தில் நுழையலைங்கிற மட்டும்தான் காரணம். ஈமான் என்பது இதயத்தில் நுழையவில்லை என்பது காரணமே தவிர, பேருக்கு முஸ்லீமா இருக்கிறீர்களே தவிர Islam தான் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதுக்கு இந்த மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோம் என்பது விளங்காததுதான் காரணமே தவிர, வறுமைன்றோடு அதுக்காக விசாரணை பண்ணிட முடியுமா? வறுமைன்னோட திருடிட முடியுமா? எல்லாரும் சொல்ற காரணம் தானே. திருடனு கேளுங்க, வறுமைங்கிறான். ஏன்டா திருடனா வறுமை, ஏன்டா கொலை பண்ண, எனக்கு ஆத்திரத்தை உண்டாக்கிட்டான், எல்லாம் ஒரு காரணம் சொல்லத்தான் செய்வான். அதெல்லாம் எடுபடாது. எல்லா தப்புகளுக்குமே ஒவ்வொரு காரணத்தை ஒருவன் சொல்லுவான். அதெல்லாம் காரணம் கிடையாது. தப்புகளுக்கு வந்து நியாயங்களே கிடையாது. தப்பு செய்யறவன் எந்த நியாயம் சொன்னாலும் அது போலியான நியாயம் தான். ஒரு விஷயத்தை தாய்மார்களே உங்களுக்காக சொல்கிறேன், புரிந்து கொள்ள வேண்டும். வறுமைதான் காரணம் என்று நினைத்து நீங்கள் இந்த தப்பான காரியத்தில் இறங்குவீர்களே ஆனால் வறுமைதான் காரணம் என்று நீங்கள் தப்பான காரியத்தில் இறங்குவீர்களே ஆனால் உங்களை எல்லாம் விட வறுமை மிக்க ஒரு சமுதாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்களே, அந்த சமுதாயம் இதையெல்லாம் விட ஒழுக்கத்தையும் கற்பையும் பேணி பாதுகாத்தார்களே, அது எப்படி என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க. என்ன வறுமை உங்களுக்கு? அணிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆடை இருக்குது, வறுமை இல்லை. இருப்பதற்கு சொந்தமாகவோ வாடகையாகவோ வீடு இருக்கிறது, வறுமை இல்லை. கஞ்சிக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அப்ப நீங்க செத்து போயிட மாட்டீங்க. இந்த வேலைக்கு போகல என்று சொன்னா பணமாயிருவீங்களா? அந்த மாதிரியான வறுமை எல்லாம் உங்களுக்கு ஏற்படல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்களே ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தினுடைய காட்சி எப்படி கொண்டாந்து பாருங்க. அது என்ன வறுமை? இன்றைக்கு நீங்கள் யார பிச்சைக்காரன் சொல்றீங்களோ அவன் கூட அந்த வறுமை அனுபவிச்சிருக்க மாட்டான். இன்றைக்கு ரொம்ப கீழே உள்ள ஒரு பிச்சைக்காரனை கொண்டு வந்தால் அவன் நிலைமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தார்கள் அந்த மாதர்குல மாணிக்கங்கள், அந்த சமுதாய மக்கள் அவர்களை விட நல்லா இருக்கிறான். அவர்களை விட பல மடங்கு மேல உள்ளவன் தான் இன்றைக்கு உங்கள் பார்வையில் பிச்சைக்காரன். இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பாருங்க, அந்த காலத்து வறுமையை தாய்மார்களே, நீங்கள் இந்த உலகத்துல ஆடம்பரமா லிப்ஸ்டிக் போடணும், நகைகளை அனுபவிக்கணும், அலங்காரப்படுத்திக்கிறணும், அடுத்தவருக்கு பெருமையை அவங்களை காட்டிக்கணும் என்பதற்குத்தான் வறுமை என்ற போர்வையை போர்த்துகிறீர்களே தவிர உண்மையிலே வறுமைன்னு சொன்னா இது வறுமை. எது வறுமை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் தொழும் பொழுது ஒரே ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு தொழலாமா அப்படின்னு கேட்கிறார். அனுசல்லி ஃபீ சௌபின் வாஹிதின், ஒரே ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு, ஒரு ஆடை தான் இருக்குது, அப்படி சுத்தி போர்த்திக்கிட்டு தொழலாமா அப்படின்னு கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அடி குல்லிக்கும் சௌபானி, ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஆடையா வச்சிருக்கிறோம், எல்லாம் ஒண்ணு வச்சிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்டது என்ன? அவர்கிட்ட மட்டும் ரெண்டு ஆடை இருக்கு. கேட்டவர்கிட்ட அவர் கேட்கிறாரு, ரெண்டு ஆடை எங்கள்கிட்ட இருக்குது, ஒரு போர்வை மட்டும் மேல போத்திக்கிட்டு கீழே கட்டாம மொத்தமா போத்திக்கிட்டு தொழுவலாமான்னு கேட்கிறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலி குல்லிக்கும் சௌபானி, உங்கள ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸா வச்சிருக்கீங்க, எல்லாம் ஒரு ட்ரெஸ் தான் வச்சிருக்கிறோம், எனக்கு ஒண்ணுதான் இருக்கு, உங்களுக்கு ஒண்ணுதான் இருக்குங்கிறாங்க. மொத்தம் இருந்ததே ஒரு ட்ரெஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்தது ஒரு ட்ரெஸ், சராசரி அணிகிற ட்ரெஸ். அன்றைக்கு இது சஹாபாக்கள்ல 90% பேருக்கு இருந்தது ஒரே ஒரு ட்ரெஸ், மாத்து ட்ரெஸ் இல்ல. தாய்மார்களே, மாத்து ட்ரெஸ் இல்லாத ஒரு பொம்பளை இருந்தா சொல்லுங்க, 1 லட்சம் ரூபாய் தரணும். மாத்துறதுக்கு வேற ட்ரெஸ் இல்லைன்னு ஒரு பொம்பளை இந்த சமுதாயத்தில் இருக்குதா? வறுமைங்கிறீங்க, இது வறுமையா உங்களுக்கு? எந்த பொம்பளைக்கு 10 குறைவா ட்ரெஸ் இருக்கு சொல்லுங்க பாப்போம். குடிசையில இருக்கட்டும், கூலி வேலைக்கு போகட்டும், விதவையா இருக்கட்டும், யாருக்கு இருக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து பெண்கள்கிட்ட உங்களை கொண்டு நிப்பாட்டினா நீங்கள் தான் பெரும் பணக்காரிகளாக தோற்றமளிப்பீர்கள். அவ்வளவு பெரிய வாய்ப்புகளை கையில வைத்துக் கொண்டு நீங்கள் வறுமை என்ற போர்வையை போர்த்தி கொண்டு நீங்க விபச்சாரத்தை தூண்டுகிற தொழிலுக்கு போகிறீர்களா?
நடனமாடி உங்களுடைய அழகை காட்டி உடலை வந்து வியாபாரமாக்குவதற்காக போய் கொண்டிருக்கிறீர்களா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அது வறுமை. போறதா இருந்தா அவர்கள் போயிருக்க வேண்டும். வறுமைக்காக போகலாம் என்று இருந்தால் அந்த மக்களை அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதித்திருக்க வேண்டும். உடை மட்டுமா அப்படி இருக்கிற வீடு என்ன அரண்மனை கட்டியிருந்தாங்களா? நீங்க என்னமோ குடிசையில இருக்கிறது வறுமைங்கிறீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து மக்கள் குடிசையில இருந்தாங்க. கீழே மண் தரை, கீழே வெறும் மண் தரை தான், அதுல மேல குடிசை, குடிசைக்கு வாசல் கிடையாது. விரித்துக் கொள்ளுகிற பாய் இருக்குத, அந்த பாயத்தான் மேல அப்படி போட்டு மூடி இருப்பாங்க, கதவு கிடையாது. விரித்துக் கொள்ளக்கூடிய பாயை, இந்த மாதிரி பாய் இருக்குத, இதை மேலதுக்கு போட்டிருந்தா கதவு, அதான் அவர்களை மறைத்துக் கொள்ளக்கூடிய கதவாக இருக்குது. மேல ஒரு ஈச்ச மரத்து ஓலையினால் வேயப்பட்ட ஒரு குடிசை, அவ்வளவுதான். இதுல ஒரு கட்டில் கிடையாது, மெத்த கிடையாது. அது எவ்வளவு பெரிய ஏரியா அளவு, பெரிய அளவுக்கு இடங்கள்லாம் சும்மா ஃப்ரீயா கிடைச்ச காலம் அது. இந்த காலத்துல இடங்கள்லாம் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, வேணுங்கிற அளவுக்கு அவரவர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட காலத்துல கூட சின்னதா தான் வச்சிருந்தாங்க. ஏன்னு கேட்டா பெருசா இருந்தா அவ்வளவுக்கு கூரைக்கு சாமான் வாங்கணும், இடம் ஃப்ரீயா கிடைக்கும். குடிசைக்கு போறதுக்கு அதுக்குள்ள கீத்துகளும் அதுக்குரிய குச்சிகளும் வாங்க வேண்டுமே, அதுக்கு வசதி இல்லாத காரணத்தினால எல்லாம் 10க்கு 10 தான் ஒரு வீடு. ஒரு வீடுனா எவ்வளவு? 10 அடி நீளம், 10 அடி அகலம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற அந்த Hadhees பலமுறை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறாங்க, ஆயிஷா நாய் குறுக்கப்படுத்ததுனால தொழுவ முடியல. ஒரு ஆள் தொழுதால் ஒரு ஆள் படுக்க முடியாது, ஒரு ஆள் படுத்து கிடந்தால் ஒரு ஆள் தொழ முடியாது. 48 பிள்ளைகளா ரசூலுல்லாஹ்வுக்கு, அவங்களும் ஆயிஷாவை மட்டும்தான். அவங்களும் ஆயிஷாவை மட்டும் இருக்கிற அந்த ரூம்ல ஆயிஷா நாயகி படுத்து கிடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழ முடியல என்று சொன்னா அந்த வீடு எவ்வளவு பெருசா இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. ஒரு குடிசை, முன்னாடி ஒரு பாய் தொங்க விடப்பட்டிருக்குது, கீழே மண்ணு, அளவு என்னடான்னு கேட்டா 10க்கு 10 கூட இல்லை. இது வறுமையா? நீங்க இருக்கிறது வறுமையா? அந்த வறுமை நீங்க அடைஞ்சிட்டீங்க, அந்த அளவு கஷ்டத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்களா? அப்ப ஆயிஷா நாயகியை விட மோசமான நிலைக்கு நீங்க வந்துட்டீங்களா? நீங்கள் வறுமையை காரணம் சொன்னா அந்த ஏத்துக்குவான்னு நினைக்கிறீங்களா? ஒரு காலம் வறுமை கிடையாது. இன்றைக்கு இருக்கிற யார் சொன்னாலும் சரி வறுமை கூட அந்த கூட சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து மக்களுடைய வறுமையோடு ஒப்பிட்டால் எல்லாமே நல்லா சிறப்பான நிலையில் இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபருக்கு ஒரே ஒரு பேரிச்சம்பழம், ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு ஒரு பேரிச்சம்பழம் தான் உணவு.
அந்த நிலை இருந்துச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. போருக்கு அனுப்புறாங்க, அப்ப எண்ணி கொடுத்து விடுறாங்க. அது போர்ல திரும்பி வர்ற வரைக்கும் எது உணவுன்னா அந்த கொஞ்சோண்டு பேரிச்சம்பழம் தான் உணவு. அது எப்படி கொடுக்குறாங்க ரேஷன்ல? ஒவ்வொரு போர் வீரர்களுக்கும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு பேரிச்சம்பழம். லேச வாயில இனிப்புக்காக சுவைத்துக் கொள்ள வேண்டியதான். அதை வாயில போட்டு பிச்சு பிச்சு சப்பிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுலதான் வாழ்க்கையை ஓட்டினாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழங்கிற நிலையில இருக்கிற ஒருத்தனை காட்ட இயலுமா அந்த உலகத்துல? புளியந்தோப்புல காட்ட இயலுமா? மொத்த மெட்ராஸ்ல காட்ட இயலுமா? மொத்த தமிழ்நாட்டுல காட்ட இயலுமா? இந்தியா முழுசு தேடினாலும் காட்ட இயலுமா? ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் கிடைக்காதவன், ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் கூட கிடைக்காத வறுமையில இருந்தாங்களே, அது வறுமை. இது வறுமையே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்கள், நீங்கள் இந்த உலகம் உங்களை மயக்கிறது தாய்மார்களே, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் உங்களை மயக்குது. பக்கத்து வீட்டுல உள்ளவன் வாழ்றதை பார்த்து பொறாமப்படுறீங்க, வசதியானவர்கள் இருக்கிற மாதிரி நம்ம இருக்கலாமே ஆசைப்படுறீங்களே தவிர வறுமையெல்லாம் காரணம் சொல்லாதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்கள், ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எங்கள் வீடுகளில் பல நாட்களுக்கு அடுப்பு மூட்டப்படவே செய்யாது. அடுப்பு மூட்டப்படாட்டி எப்படி வாழ்வீங்க அப்படின்னு பின்னாடி உள்ளவர் கேள்வி கேட்கிறார். அடுத்த சமுதாயம், அடுத்த தலைமுறை. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, பேரிச்சம்பழமும் தண்ணி தான், அடுப்பு மூட்ட மாட்டோம், ரொட்டி கிடையாது, குழம்பு கிடையாது, பேரிச்சம்பழத்தை ஒண்ணு சாப்பிடுவோம், ரெண்டு கோல தண்ணியை குடிப்போம், முடிஞ்சு வச்சுக்கிறது, அதான் உணவு. இதான் உங்களுக்கு இருக்குதா? இந்த நிலைக்கு வந்துட்டீங்களா நீங்களா? இந்த நிலைக்கு வந்து டான்ஸ் ஆட போகலையே அவங்க. இந்த நிலைக்கு வந்து அவர்கள் உடலை விற்கிறதுக்கு போகலையே. நீங்க என்ன செய்றீங்க? ஒரு பேரிச்சம்பழமும் ரெண்டு கோல தண்ணி குடிக்கிற அளவு நீங்க இருக்கிறீங்களா யாராச்சும்? எத்தனை ஆண்டுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சொல்லும் பொழுது கால் இருக்குல்ல, ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் இருக்குல்லங்க, அந்த ஆட்டுக்காலை சூப்பு போடுவாங்க. சூப்பு போட்டா அதை தண்ணியை ஊத்தி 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 15 நாள் வரைக்கும் வச்சிருப்பாங்க. அதையே குடிச்சுக்கிறது. மறுபடியும் ஆட்டுக்கால் வாங்க வசதி இருக்காது. நேத்து குழம்பு இன்னைக்கு நீங்க சாப்பிடுவீங்களா? வேணா இன்னைக்கு சாப்பிடுவீங்க, நாளைக்கு சாப்பிட மாட்டீங்க. நேத்து குழம்பு இன்னைக்கு வேணா சாப்பிடுவீங்க, நாளைக்கு சாப்பிடுவீங்களா? நாளை கழிச்சு சாப்பிடுவீங்களா? 1ஆம் தேதி வச்ச குழம்பு 15ஆம் தேதி சாப்பிடுவீங்களா? சாப்பிட்டாங்களா? 1ஆம் தேதிக்கு வச்ச அந்த சூப்பை தண்ணியை குடிச்சு போடுறது, மறுபடியும் தண்ணியை ஊத்தி அதையே கொதிக்க வைக்கிறது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறது, மறுபடியும் அதைத்தான் குடிக்கிறது, மறுபடியும் தண்ணியை ஊத்தி மறுபடியும் குடிக்கிறது. அது என்ன அளவுக்கு வறுமை இருந்தால் இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் செய்திருப்பார்கள், அவங்க தோழர்களும் செய்திருப்பார்கள். நீங்க உலகம் வந்து உங்களை மயக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எல்லா தப்பு செய்யக்கூடியவர்களும் வறுமை என்ற போர்வையை போர்த்தி கொண்டு ஆடம்பரத்திற்காக அவர்கள் வேற வேற நோக்கத்திற்காகத்தான் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுறாங்களே தவிர வறுமைன்னு மட்டும் சொல்லாதீங்க. வறுமையே கிடையாது. யார் சொன்னாலும் புளியந்தோப்பா இருந்தாலும் சரி, அது இது ரொம்ப வறுமையில மிஞ்சி போன நாடுங்கிறானே காட்டுறான், TV யில எல்லாம் காட்டுறானுங்க. எத்தியோப்பியா, சோமாலியா, அவன் கூட ரசூல்லா காலத்து வறுமை அடையலைங்க. எத்தியோப்பியா சோமாலியாவை காட்டுறானே, அவன் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் பட்ட வறுமையை அடையவே இல்லை. முஸ்அப் இப்னு உமைர் அவர் ஒரு பெரிய சஹாபி, பெரிய பணக்காரர், பெரிய கோடீஸ்வரர். அவர் Islam த்தை ஏற்றதற்காக வேண்டி வீட்டை விட்டு விரட்டப்படுகிறார். கடைசியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சேர்ந்து கொள்கிறார். ஒரு போர்ல கொல்லப்பட்டார். கொல்லப்படும் பொழுது அவருக்கு இருந்த ஒரு போர்வையை போத்தி, அதான் ட்ரெஸ், மொத்த ட்ரெஸ். கபன் போடணுமே, கபனுக்கு போட்டா தலைக்கு போட்டா கால் மூட முடியல. கபனுக்குன்னு தனியா ட்ரெஸ் வாங்க காசு இல்ல. அவர்கிட்டையும் இல்ல, சமுதாயத்திலையும் இல்ல, அவர்கிட்டையும் இல்ல, அந்த சமுதாயத்திலையும் இல்ல. கபன் போட்டு மூடி அடக்கம் செய்யணுமே. மேல தலையை போத்துனாங்கன்னா கால் தெரியுது, காலை போத்துனாங்கன்னா தலை தெரியுது. முழுசாக மூடுவதற்கு பத்தல. 5 அடி தேவைப்படுதுன்னு சொன்னா 3 அடிக்கு தான் இருக்குது, 3 அடிக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? தலை பக்கம் துணியை போட்டு மூடிட்டு கால் பக்கம் புற்பூண்டுகளை பறித்து அதை வச்சு மூடி கபன் பண்ணாங்களே. அப்படி ஒரு பணத்தை அடக்கிருப்பியா அவன் வாழ்நாள்ல? சொல்லு பாப்போம். கபனுக்கு துணி இல்லைன்னு சொல்லிட்டு காலுக்கு புல்ல போட்டு மறைச்ச ஒரு ஜனாசாவை பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் பகுதியில் அப்படி யாரா மூத்தா போய் அடக்கிருக்கிறீங்களா? என்ன வறுமை? வறுமை ஒரு காரணமா? உங்களுடைய திமிரான ஆட்டங்களுக்கு வறுமையை பலி போட பாக்குறீங்களா? நான் சோத்துக்கு வழி நான் என்ன செய்வேன்னு கேக்குறீங்களே, அது திமிரு. திமிருக்கு சொல்ற பேரு வறுமை. இதெல்லாம் வறுமை இல்ல. செத்து போயிருவீங்களா? இல்லாட்டி உங்களுக்கு வந்து வேற மாதிரியா சோ காட்டுவதற்கு கொஞ்சம் கூடுதலான பணம் தேவைப்படுது, அதனால தவிர வாழ்வதற்கு மானத்தோட மரியாதை. சில நான் கேட்கிறேன், 250க்கு மேற்பட்டவர்கள் போவதாக சொல்றீங்களே, அந்த வீட்டுல எல்லாம் குடும்பத்தை சேர்ந்த ஆம்பளை ஒருத்தன் இருக்க மாட்டான், அண்ணன் இருக்க மாட்டான், தம்பி இருக்க மாட்டான், அப்பா இருக்க மாட்டான். அந்த மானங்கட்ட ஜென்மத்தை சேர்த்து கேட்க வேண்டியது. ஏண்டா இப்படி பொம்பளைகளை இந்த மாதிரி அனுப்பி அதை எதுக்காக நீங்கள் அனுப்பி சம்பாதிக்க நினைக்கிறீங்க? அவ சம்பாதிச்சிருந்த 100 ரூபாய் 200 ரூபாய் காசுக்காக வேண்டி உங்க தங்கையே உங்க குடும்பத்து பெண்ணை வெளியே போய் இந்த மாதிரி செய்ய எப்படி அனுமதிக்கிறேன்னு கேட்கிறேன். அவ பணம் வருதுங்கிறதுக்காக வேண்டி எது வேணாலும் செஞ்சிருவீங்களா? அந்த அளவுக்கு இறங்கி போயிட்டீங்களா? இதுக்கும் வேற இந்த பிரகாஷ்ராஜுக்கு என்ன வித்தியாசம்? நீ பண்ற வேலைக்கும் இந்த